ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப சாஃப்டான உளுந்த வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வெளியில் நல்லா வந்து மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே வந்து நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இதில் நம்ம வேறு எந்த பொருளுமே சேர்க்கலை. இந்த ஒரே ஒரு டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். பாருங்கள், வெளியில் எப்படி மொறு மொறுன்னு சவுண்டு கேட்குது, உள்ளே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த ஒரு டிப்ஸ் போதுங்க. இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் எண்ணெய் குடிக்காத சாஃப்டான வடை செய்யலாம். அதுக்கு முக்கால் கப் அளவுக்கு இந்த மாதிரி ஒரு கிளாஸில், அதாவது டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு நான் உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கப்பில் ஒரு கப்பு, முக்கால் கப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம அதில் சேர்க்கக்கூடிய பொருட்கள் மட்டும் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கணும். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கை வச்சு நல்லா அமுத்தி கொடுத்து அதை அழுக்குகள்லாம் எடுத்ததுக்கப்புறமா அந்த தண்ணியை கீழே கொட்டிடலாம். மறுபடியும் அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் இன்றைக்கி ஒரு முக்கால் மணி நேரம் மட்டும்தான் ஊற வைக்க போகிறேன். உளுந்து வடையை பொறுத்த வரைக்கும் அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் ஊறினாலே உளுந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப நேரம் ஊறிடக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ உளுந்து நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தண்ணியை வடிச்சிட்டு வந்துக்கலாம். தண்ணியை வடித்ததுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் நம்ம வந்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் உளுந்து மட்டும்தான் மிக்சி ஜாரில் சேர்க்குறோம். பார்த்துக்கோங்க, ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணுங்கள். நீங்களும் சூப்பரான வடை செய்யலாம். சின்ன சின்ன டிப்ஸ் தான். நம்ம வந்து எந்த ஒரு வேலை செஞ்சாலும் கொஞ்சம் பொறுமையாக கவனமாக செய்யும்போது சூப்பராக வரும். இப்போ வெறும் உளுந்து மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் நான் வந்து ஒரு ஒரு சுற்று மட்டும் விட்டு அரைச்சிக்கிறேன். ரொம்ப நேரம் அரைக்க முடியாது, ஏன்னா ஓடாது கண்டிப்பாக. கொஞ்ச நேரம் மட்டும் ஒரு சுற்று மட்டும் விட்டுக்கிறேன். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது இது மட்டும்தான் நான் அரைச்சிருக்கேன். அதுக்கப்புறமா மிக்சியை ஆஃப் பண்ணிவிட்டு மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் இதில் ஒரு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வர அளவுக்கு குறுமிளகு சேர்த்துக்கிறேன். குழந்தைங்க வந்து மிளகு போட்டு நம்ம வடை செய்யும்போது தனித்தனியாக எடுத்து எடுத்து வச்சுருவாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் குழந்தைங்க அப்படியே எடுத்து சாப்பிட்ருவாங்க அப்படின்னா நீங்கள் வந்து தனியாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து அவங்களுக்காக மட்டும் இதில் போட்டு அரைச்சிக்குவேன். இப்போது ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி நான் வந்து சேர்க்குறேன். சேர்த்துட்டு மூடி போட்டுட்டேன். மூடி போட்டுட்டு அரைக்கிறேன். ரொம்ப ஹீட்டாக வர அளவுக்கு கண்டினியூவாக அரைக்கக்கூடாது. மூடியை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி விட்டு உள்ளே தள்ளி விட்டு கொஞ்சம் இந்த சூடு போக போக தான் நம்ம அரைக்கணும். பொறுமையாக தான் நான் அரைக்கிறேன். நல்லா பொறுமையாக அரைச்சதுக்கப்புறமா லாஸ்ட்டு நமக்கு எப்படி கிடைக்கும் மாவு அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். தண்ணி வந்து இன்றைக்கி நான் ஒரு கால் கிளாஸை தவிர அதிகமாக தண்ணி சேர்க்கவே இல்லை. தண்ணியோட பக்குவம் ரொம்ப முக்கியம் இதில். இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக சேர்த்து அரைச்சதுக்குனால தான் ஒரு சில பேர் அரிசி மாவு சேர்ப்பாங்க, ஒரு சில பேர் ஊற வைக்கும் போதே அரிசியை சேர்த்து ஊற வைப்பாங்க. ஏன் இதில் நம்ம துவரம்பருப்பு சேர்த்து கூட அரைக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கலர் நல்லா வரும். நான் இன்றைக்கி சிம்பிளாக எதுவுமே சேர்க்காம உளுந்து மட்டும் வச்சு இந்த வடை செய்கிறேன். பாருங்கள், மாவு வந்து நல்லா இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறோம். கொஞ்சம் கூட கொர கொரப்புலாம் இருக்கக்கூடாது, குருணை இருக்கக்கூடாது. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இதை நம்ம கரெக்டான பக்குவத்தில் நீங்கள் அரைச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத பார்த்துக்க போகிறோம். அதுக்கு தான் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான். இப்போ இந்த மாவை நம்ம தண்ணியில் எடுத்து போட்டு பார்க்க போகிறோம். இப்போது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், உளுந்து மாவு நல்லா அரைஞ்சிருச்சு அப்படின்னா தண்ணியில் போடும்போது மிதக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷ விஷயம் அப்படின்னு தானே நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நம்ம வந்து இந்த வடைக்கு வந்து வேறு எதுவுமே சேர்க்காம உளுந்து மட்டும் வச்சு பண்ணுறோம். இப்போது இந்த மாவை நீங்கள் கையில் எடுத்து நீங்கள் எப்படி வச்சு விரல் வச்சு அமுத்துனாலும் அமுத்திட்டு மறுபடியும் நீங்கள் போடும்போது உங்கள் கையில் ஒட்டாமல் விழணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போது உளுந்து வந்து நீங்கள் அரைச்சிட்டிங்க அப்படின்னா தண்ணியில் போட்டால் மிதக்கத்தான் செய்யும். ஆனால் இந்த கையிலேருந்து இப்படி வழுக்கிட்டு கீழே விழணும். நீங்கள் அந்த அதை எடுத்து இப்படி தட்டி கூட பார்க்குறேன் பாருங்கள், தட்டுறேன். இப்படி தட்டினாலும் இப்போ கையிலேருந்து அப்படியே கீழே விழுது பாருங்கள். இந்த பக்குவம் நீங்கள் அரைச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வடை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் விரல் வச்சு அமுத்திட்டு போடுறேன், விழுந்துருச்சு பார்த்தீங்களா? இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த பக்குவத்தில் நீங்கள் மாவு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, இந்த மாவு வந்து ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கு அப்புறமா இதில் நம்ம எப்பவும் போல் வடைக்கு நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி நான் வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் இந்த வடைக்கு என்னெல்லாம் போடுறேன் அப்படிங்கிறதையும் நான் உங்கள் கூட சொல்கிறேன். இப்போ மாவெல்லாம் வந்து இந்த மாதிரி வலித்து நல்லா மிக்சியில் ஒட்டியிருக்க மாவெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்துக்கலாம். இப்போது பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகா தான் நான் சேர்த்துருக்கேன், அதை பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை நல்லா கொழுந்தாக பச்சை கருவேப்பிலையாக போட்டுக்கோங்க. அதே மாதிரி பொடிசாக கட் பண்ண சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வெங்காயம். இப்போ அதுக்கப்புறமா இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக உப்பு போயிடக்கூடாது. அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு ரெண்டு பி கால் டீஸ்பூனோட கம்மியான அளவுக்கு சீரகம் நான் சேர்க்குறேன். குருமிளகு தான் நம்ம வந்து போட்டே அரைச்சிட்டோம். உங்களுக்கு வந்து இதில் வடையில் அப்படியே முழுசாக போட்டால் தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கட்டி பெருங்காயமாக இருந்துச்சுன்னா அதை கரைச்சிட்டு அந்த தண்ணி மட்டும் லைட்டாக ஒரு ரெண்டு ட்ராப் அந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நம்ம சீரகம் சேர்த்தாச்சு. இதெல்லாம் சேர்த்தாச்சுன்னா நம்ம கை வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். வடை மாவு கலக்கிறது அடுத்த டிப்ஸு சொல்கிறேன். வடை மாவு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நல்லா அடித்து அடித்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போது இட்லிக்கெலாம் மாவு கரைக்கும்போது நீங்கள் ஹோட்டல்லலாம் பார்த்தீங்கன்னா இட்லி மாவு இப்படி கை வச்சு பொறுமையாக கலக்க மாட்டாங்க, கை வச்சு டப் டப்புன்னு இப்படி அடிப்பாங்க அந்த மாவு வந்து. அப்போ தான் அடுத்த நாள் நல்லா புளிச்சு பொங்கி வந்து இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும், மாவோட குவான்டிட்டி நல்லா அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி கரைப்பாங்க. இப்போ வடைக்குமே இப்போது ஹோட்டலில் இருக்கவங்க சரி, இல்லை டீ கடைகளையும் சரி, இப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மாவை இப்படி டம் டம்னு அடித்து அடித்து அந்த மாவை வந்து இன்னும் நல்லா பக்குவத்துக்கு கொண்டு வருவாங்க, இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படி பண்ணிட்டு தான் இந்த வடை செய்யும்போது நல்லா வடை வந்து பஞ்சு மாதிரி அப்படி இருக்கும். வடை வந்து கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காது. இப்போ நானும் அந்த மாதிரி கை வச்சு நல்லா டப் டப்னு அமுத்தி அமுத்தி தான் நான் வந்து அந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணேன்.
உங்களுக்கு வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிற மாதிரி இருக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தெளிவாக புதுசாக தீபாவளிக்கு இந்த வடை செய்ய புதுசாக பழகுவாங்க இல்லையா, அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரொம்ப விளக்கமாக பொறுமையாக சொல்கிறேன். போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சாரி. இப்போ மாவு நல்லா கலந்ததுக்கப்புறமா நான் தண்ணி காமிச்சேன் இல்லையா, அதில் கையை நல்லா நனைச்சிட்டு தண்ணி வந்து நல்லா அப்படி உதறிடுங்க. தண்ணி கையில் வந்து ட்ராப்பாக வடியக்கூடாது. மாவு எடுத்து எடுத்து லைட்டாக நடுவில் அப்படி விரல் வச்சு வச்சு நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டுற வேண்டியதான். கண்ணு தண்ணி வந்து கையில் வடிகிற மாதிரி இருந்துச்சுன்னா எண்ணெயில் படும்போது சல சல சலன்னு சவுண்டு கேட்கும். ஒரு சில பேர் பயந்துருவாங்க, சப்போஸ் முகத்தில் தெரிச்சிரும் அப்படின்னு பயந்துருவாங்க. பழக்கம் இருக்கிறவங்க வந்து எவ்வளோ எப்படி இருந்தாலும் செஞ்சிடலாம், அது வந்து பழக்கம் இருக்கும். புதுசாக பண்ணுறவங்க, புதுசாக சமையல் பண்ணுறவங்களுக்கு வந்து அது ரொம்ப பயமாக இருக்கும். அதனால் கையை தண்ணியில் நனைச்சிட்டு அப்படி அப்படி லைட்டாக அப்படி உதறிடுங்க, கீழே உதறிடுங்க. உதறிட்டு அதுக்கப்புறமா அந்த மாவை எடுத்து அப்படியே விரல் நடுவில் ஓட்ட வச்சு அப்படியே எண்ணெயில் போட்டுருங்க. போட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்தில் அதுவே நல்லா வந்து எண்ணெயை விட்டு வெளியில் வந்துடும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் வெந்திருக்கும். அப்போ இன்னும் கொஞ்சம் அந்த வடையெல்லாம் ஓரமாக தள்ளி விட்டுட்டு மிச்சம் இருக்க இடத்துல மிச்சம் இருக்க வடைகளையும் நம்ம தட்டி தட்டி போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா ரெண்டு சைடும் நல்லா பொறுமையாக வேக வச்சு நல்லா செவந்து வரும். செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம அப்படியே வடையை எடுத்து அரைச்சி வச்சிட வேண்டியதான். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது. பாருங்கள், நான் இதில் அரிசி மாவு வேறு எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு முன்னாடிக்கு தான் நான் செய்கிறேன், எதுவுமே சேர்க்கலை. நான் வந்து நார்மலாக வீட்டில் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் துவரம்பருப்பு சேர்த்து வடை எப்படி பண்ணுறதுன்னு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அரிசி மாவை அரிசியை வந்து ஊற வச்சு எப்படி வடை பண்ணலாங்கிறதையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம இது எதுவுமே இல்லாத வடை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். இப்போது நல்லா வந்து இந்த மாதிரி வடை செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையும் அரித்து எடுத்து வச்சுக்கலாம். நீங்களும் வர்ற தீபாவளிக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எவ்வளவு நேரம் ஆனாலும், இப்போ நீங்கள் ஒரு ஆறு ஏழு மணி நேரம் ஆனால் கூட அந்த வடையோட சாஃப்ட்னஸ் குறையவே குறையாது. நம்ம அந்தளவுக்கான பக்குவத்தில் மாவு அரைச்சிருக்கிறதுனால அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் தொடர்ந்து நல்ல நிறைய உங்களுக்கு நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கான ரெசிபிஸ் வர காத்துட்ருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். இப்போ வடையை வந்து நல்லா செவந்து வந்த வடையெல்லாம் நான் எடுத்து வச்சுக்கிறேன். இதே மாதிரி மிச்சம் இருக்க எல்லாத்தையுமே செஞ்சுட்டு காமிக்கிறேன். இப்போது எல்லா வடையும் செஞ்சாச்சு. நான் அன்றைக்கி கரெக்டாக அந்த டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு தான் உளுந்து எடுத்திருந்தேன். பாருங்கள் எவ்வளோ வடை வந்திருக்கு அப்படின்னு. தீபாவளிக்கு நீங்கள் முக்கால் கிளாஸ் அளவுக்கு நீங்கள் வடை ஊற வச்சிங்கனாலே அவ்வளோ வடை செய்யலாம். ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சாஃப்டான வடை ரெடி பண்ணியாச்சு. உள்ளே சாஃப்டாக இருக்குது, வெளியில் நல்லா க்ரன்ச்சியாக இருக்குது. நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபிஸ் வர காத்துட்டு தொடர்ந்து பாருங்கள். Okay friends, bye.